வணக்கம். ஷூட்டிங் இந்த படம் வந்து
கொஞ்சம் லவுடான கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
இந்த படம் ராதா ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிச்சது. இதனுடைய ப்ரொடியூசர் GR Madan Krishnan அவர்கள். அவருக்கு எனக்கு நீண்ட நாள் நண்பர். இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு பேசும்போது அப்போது கிஷோரும் அபிராமியும் தான் இருந்தாங்க, அவைலபிளாக இருந்தாங்க. அப்போ ஹீரோ அவைலபிளாக இல்லை. ஷூட்டிங் உடனே ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் நம்ம TTF வாசனை பார்த்து அதுக்கப்புறம் தான் TTF வாசனை கமிட் பண்ணோம். அவர் இந்த படத்தில் ஒரு என்ன ஒரு எல்லா பரிமாணமும் தெரிகிற மாதிரி எல்லா, அதாவது ஆக்ஷன், லவ்வு, காமெடி, இது எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு அமைஞ்சிருக்கு. இது ஏன்னா எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க. மேபி அந்த கிஷோர், அபிராமி, சிங்கம்புலி, ஜான் விஜய், ஹரிஷ் பெரடு, நரேனு, திலீபன், இவங்க எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இவ்வளோக்குள்ள இவருடைய கேரக்டர் தனித்தன்மையாக இருக்கும். ஒரு அன்புன்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. இது வந்து ஒரு சட்டம், சாதாரண மக்கள் எல்லாருமே சட்டத்தை தெரிஞ்சுக்கணும்,
28ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்.
சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். அது அந்த அடிப்படையில் தான் இந்த படம் பார்த்தே தெரியும் ஏன் எல்லாரும் சட்டத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. இது அடிப்படை, அதுவும் அடிப்படையோட ஒரு கல்வி மாதிரி தான். அதுவும் எல்லாரும் அதை படிக்கணும். அதே நேரத்தில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த படம் ஷூட்டிங் வந்து ஒரு 55 to 60 நாள் போச்சு. சாங் வந்து ஒரு 5 சாங் இருக்கு படத்தில். ஒவ்வொருத்தரும் கேரக்டரும் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருப்பேன். எல்லாரும் அந்த ஸ்கிரிப்டே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கேரக்டரும் அழகாக தூக்கிட்டு போவாங்க. இந்த கேரக்டர் வேண்டாம், அந்த கேரக்டர் தேவையில்லை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்போ இது இவ்வளோ பேருக்குள்ள வாசன் எங்கே வராப்புல, எப்படி நடிக்கிறாப்புல, எப்படி இதை கேரி அவுட் கொண்டு போகிறாப்புல. ஏன்னா இந்த படத்தோட ஹீரோ வந்து வாசன் தான். அவர் தான் இந்த படத்தை கேரி பண்ணி கொண்டு போகிறாரு. அது படத்தை பார்க்கும்போது எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்கள். நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்கள். முதல் ஷோ வந்து பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
அதாவது பைக் ரேஸ்லேயே இருந்த நீங்க படத்துல நடிச்சீங்க, அதுல ஒரு முகமா இருந்தது. இதுல வர்றதுக்கான உங்களுக்கு இது எப்படி இருந்தது? இந்த படத்துல நடிச்ச அனுபவம் எப்படி?
வணக்கம், நான் உங்க வாசன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ எல்லா ப்ரெஸ்ஸுக்குமே ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. IPL Indian பீனல்லா படம் வந்து நல்லபடியாக நடிச்சு முடிச்சு 28ஆம் தேதி திரையரங்குக்கு வரப்போகுது. யூடியூபராக இருந்த எக்ஸ்பீரியன்ஸும் இது எப்படின்னு கேட்குறீங்களா, இல்லை என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா?
அங்கே ஸ்ட்ரைட்டாக.
அதாவது நீங்க யூடியூபரா இருந்து நீங்க படத்துக்கு நடிக்க வந்திருக்கீங்களா, இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
ஏற்கனவே முதல் படம் மஞ்சள் சில பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது படமா
இல்லை, சில பிரச்சனைகள் இல்லை, ஒரே ஒரு பிரச்சனை, அவர் தான் பிரச்சனை. அவரு படம் பண்ணலை, அதுக்கப்புறம் படம் வரலை, அவ்வளோதான். இங்கே எல்லாமே ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு, ஸ்டார்ட் பண்ணாங்க, எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாமே நல்லபடியாக நடிச்சு முடிச்சு படம் எல்லாமே முடிச்சு 28ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது போக சார் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், யூடியூபராக இருந்து இப்போ படம் நடிக்கிற அளவுக்கு வந்திருக்கீங்களே, அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இதில் டிஃப்ரென்ஷியேஷன் சொல்கிறது? பேசிக்காக அங்கேருந்து இங்கே வரும்போது கேமரா ஃபியர் இருக்காது. பட் என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு க்ரௌட் ஃபியர் அதெல்லாம் சின்னதாக இருக்கும் இல்லைங்க. ஸ்டார்டிங் மட்டும் ஒரு மாதிரி இருந்துச்சு, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போக போக அதுக்கப்புறம் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு.
இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ரமேஷ் மாதிரி
அஜித்குமார், திருப்பூர் அஜித்குமார்.
படம் வந்து அவர் வந்து படம் எடுத்தாரா, உங்களுக்கு படமா எடுத்தாரா இல்ல உங்களுக்கு லாஸ்ட் வந்து ஒரு சில பாடங்கள் எடுத்தாரான்ற விஷயம் இருக்கு.
கேட்கல நீங்க?
அதை எப்படி பார்க்கலாம்?
சினிமாவே ஒரு என்டர்டைன்மெண்ட் அண்ட் பாடங்கள் தானே, அது எல்லாமே வந்துரும்ல.
உங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் நிறைய வருது இல்லைங்க உங்களுக்கு? அதை எதிர்கொள்றதுக்கு இந்த படத்துல தான் படமா எடுத்தாரா, அந்த படத்துல இருந்து ஒரு உங்களுக்கு பாடம் எடுத்தாரான்னு கேட்டேன்.
இல்ல, எல்லாருமே பொதுவா வந்து பாத்துட்டீங்கன்னா சட்டங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து லாயர்ஸ் எல்லாமே இருக்காங்க பாருங்க, இங்க ஒரு லாயர் அங்க ஒரு லாயர். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா படமும் வந்து பண்ண நல்ல ஒரு லா ரீதியான ஒரு இது. ஸோ பொதுமக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் எல்லா லாவுமே. ஸோ அதுக்காக ஒரு நல்ல ஒரு கதையோட படம் எடுத்திருக்கோம்.
இல்ல, நிறைய வழக்குகள், நிறைய பிரச்சனைகள், இதுக்கு நடுவுல இந்த படத்துல நடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி அந்த மனதைரியம் வந்தது?
ம் ம்
எப்படி கால் பண்ணீங்க, எப்படி நடிச்சீங்க?
இல்லை, என் மேல எந்த ஒரு தவறான வழக்குகளும் கிடையாது. மோட்டார் வெஹிக்கல் ஆக்ட் அந்த மாதிரியான ஒரு எல்லார் மேலேயும் இருக்கக்கூடிய அதே இதுதான். இப்போ உங்களோட வண்டி நம்பர் பிளேட் போட்டாலே என் மேலே என்ன கேஸ் இருக்கோ அது உங்க வண்டி மேலேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். அதுல என்ன கால் ஷீட் தர்றது? ஸோ வந்து நமக்கு நம்ம யூடியூப் பண்றோம், அது போக நமக்கு என்ன நம்ம எப்படி வேணா ஷெடியூல் பண்ணிக்கலாம்ல. ஸோ நான் அதனால நீங்க என்ன டேட்டுன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோட ஒர்க்கை ஷெடியூல் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க கொடுத்த டேட்டுக்கு தான் நான் போனதே தவிர நான் என்னோட கால் ஷீட் நான் எதுவுமே தரல.
இப்போ நீங்க
தமிழர்
லைசன்ஸ் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
ம்
படத்துல வந்து பைக் ஸ்டண்ட் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
டேரக்டர்கிட்ட கேட்டீங்களா முன்னாடி இந்த லைசன்ஸ் ரத்து பண்ணிருக்கனால படத்துல வண்டிகள் ஓட்டலாமா என்ற விஷயங்கள் கேட்டீங்களா?
லைசன்ஸ் இருந்தா எங்கெல்லாம் ஓட்டலாம்னா, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், லைசன்ஸ் இருந்தா எங்கெல்லாம் ஓட்டலாம்?
அதான் உங்களுக்கு ரோட்ல வண்டி
ஓகே, லைசன்ஸ் இல்லைன்னா எங்கெல்லாம் ஓட்டலாம்
லைசன்ஸ் இல்லைன்னா
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த வீடு மாதிரி இருக்கக்கூடிய நம்மளோட பிரைவேட் ஏரியா, NOC இருக்கக்கூடிய ஏரியா, அதுக்கப்புறம் நம்ம பெர்மிஷன் வாங்கின ஏரியால எல்லாம் ஓட்டலாம்ல.
அதான்
நீங்களே தலையாட்டுறீங்க. அப்ப அதுதான் நாங்களும் பண்ணியிருக்கோம். எல்லாமே லீகலா வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே நாங்க பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி இரு சார், ஒரு நிமிஷம். இந்த படத்தில் அதாவது பர்மிஷன் கேட்டு ரோடெல்லாம் அவாய்ட் பண்ணி லாக் பண்ணிட்டு தான் தண்ணி தான் எடுத்தோம். அதே நேரத்தில் நிறைய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டூப்பர் போட்டு எடுத்துருக்கோம். ஏன்னா இது வரையும்
இல்ல, எல்லாமே கம்ப்ளீட்டா பிரைவேட் ஏரியா தான். எல்லாமே பிரைவேட் ஏரியா தான்.
பிரச்சனை இருக்கும், அதனால இது பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து டூப் போட்டு தான் எடுத்தோம்.
ஹைவேஸ்லயே ஸ்டேட் ஹைவேஸ் யூஸ் பண்றாங்க.
அதனால ஏன்னா because of இவரோட பார்த்து, அதான் இவர் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வீலிங் எல்லாம் பண்ணுவார். பட் ஆனால் சைடில் வரவங்க தான் வீலிங் பண்ணுவாங்க. ஆனால் பட் இவர் வந்து வீலிங் பண்ண விடலை. ஏன்னா அது ஒரு லைவான ஷார்ட், அவர் இவர் ஃபேஸ் தெரியும். அதனால வந்து லைவ் அதெல்லாம் எடுக்க வேண்டாம். ஏன்னா அவர் பார்க்குற பசங்க ரசிகர்கள் இந்த வண்டியெல்லாம் பேர் ஓட்ட ஆரம்பிச்சிருவான்றதுக்காக அந்த சீனை ஆல்ரெடி இருந்தது. நான் அதை எடுக்க வேண்டாம், வாசன் நடிக்கிறதுனால வீலிங் ஷாட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணேன். எதுக்காகனா மக்கள் இவ ஃபாலோ பண்ணது கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துக்காக தான் என்னுடைய ஆசையை நான் மூடிட்டேன்.
வாசன், உங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு ஃபாலோவர்ஸா இருக்காங்க. இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுனால அவரோட இடத்த நீங்க நிரப்புறீங்களா?
அண்ணா, they are லெஜெண்ட்ஸ்ண்ணா, no comparison, they are legends.
Comparison இல்லை, ஆனா அந்த இடத்த நிரப்பலாம். ஏன்னா எல்லாரும்
இல்ல ஆசை
அந்த இடம் காலியா இருக்கிறத ஃபில் பண்ணி வைக்கலாம்னு கேட்கிறாரு.
யங்ஸ்டர்ஸ்.
ஆனா அப்படி இல்லை, நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல ஆசை கனவு
அப்படி இல்லை, நம்மளோட முயற்சிகள் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் பரிசு தருவார், அவ்வளவுதானா?
ஏன்னா சினிமால வர்றப்ப எல்லாருமே சூப்பர் ஸ்டாரா
இல்ல ஆசை கனவுகள்
இல்ல, அவரோட கட்சியில எதுவும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? இல்ல அவருக்கு ஃபாலோவர்ஸா இருக்கு
இல்லைண்ணா, நம்ம அரசியல் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பையன் இல்லை, 25 தான் ஆச்சு, பொறுமையா.
இல்ல? ஏன்னா உங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃபாலோவர்ஸா இருக்கிறாங்க. அதனால இளைஞர்கள் வாக்குகளை
இல்லைண்ணா, அரசியல் இதெல்லாம் கிடையாது நமக்கு. நம்ம பட ரீதியா இப்போதான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போதைக்கு நம்ம முன்னேறணும்.
சரி, இப்ப அடுத்து இதுக்கு அடுத்த படங்கள் எதுவும் வாய்ப்புகள் என்ன படங்கள் வந்துருது?
ஆனா அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. கடவுள் அன்பையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் அன்பாலையும் அடுத்தடுத்த கதைகள் எல்லாமே கேட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு கதை அமைஞ்ச உடனே நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் வந்தா உடனே நடிக்கிறது தான்.
மதுரையில நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
இல்ல உங்க
மதுரையில நடந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. மதுரை மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி உங்களோட அன்பு ஆதரவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையிலேயே நடந்தது. மதுரையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன சேசிங் ஓடி ஃபைட்டர்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி நம்ம மதுரையில் லைவாக எடுத்தது. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வரும்போதெல்லாம் வந்து பணம் கிராஷ்லாம் ஆச்சு. பட் எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக எடுத்து முடிச்சாச்சு. வர்ற 28ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க.
டிடிஎஃப் வாசனாலே ரீல்ஸு ரேஸு ரேஸு ரீல்ஸு இப்படி இருந்த காலகட்டத்துல நீங்க வந்து இப்ப படத்துல வேற நடிக்க வந்திருக்கிறீங்க.
ம் ரீல்ஸா? ம் ம் ம்
நீங்க இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
உலகத்துல எல்லா இடத்துலயுமே நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை விட்டுருங்க. அண்ட் வந்து அந்த ரேஸு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க, அது நீங்க தான் அப்படி சொல்றீங்க. நான் ஒரு ரைடர், நான் ரைட் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் நீங்க அப்படி ரேஸ் ரேஸ் சொல்லி ஒரு ரேசர்னே ஒரு பேரை உருவாக்கி கொடுத்துட்டீங்க.
டிடிஎஃப் வாசன் எதை தொட்டாலுமே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா உள்ள ஸ்டேஷன் போலீஸ் இல்லையா இது வந்தது இல்லையா, அதனால அந்த கேள்வி.
ம் பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு நீங்களே பிரச்சனை ஆயிடுச்சுன்னு
சரி,
இல்ல சினிமாவில நீங்க சினிமால நுழைஞ்சப்போ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
சொன்னா எப்படின்னு நீங்களே சிரிக்கிறீங்க.
இல்ல
சினிமால பைக்ல சினிமாவில் நுழைஞ்சப்போ சினிமாவில் முதல் முறையாக ஒரு
இல்ல, சினிமால எந்த ஒரு பிரச்சனையும் வரலையே.
டைரக்டருக்கும் உங்களுக்கு
எனக்கும் அது அவரே அவரோட கதையில வந்து அவரே ஹீரோவா பண்றேன்னு சொல்லி அவரு ஹீரோவா ஏற்படுத்திட்டு அவர் போய்கிட்டாரு. என்னால எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்தது கிடையாது.
சரி, இந்த படத்துல டிடிஎஃப் வாசனுக்கு சாங்ஸு, லவ் சாங்ஸு, காதலி அந்த மாதிரி அது இருக்குதா?
55 லட்சம் வியூஸ் மேல போயிடுச்சுன்னா லவ்ல. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் அப்போதான் இப்போதான் சொல்லி ஒரு சாங், அது ஒரு 40 லட்சம் பேரை தாண்டிட்டாங்க. அது இன்னும் நீங்க பார்க்கலையா? அது நல்லபடியா இருந்துச்சுண்ணே, எல்லாமே இருந்தது.
இப்போ டைரக்டர் சங்கர் மணிரத்னம் அவங்களோட சேர்ந்து எதுவும் படங்கள்லாம் பண்ற மாதிரி ஒரு ஐடியா?
என்னங்க சார்?
இயக்குனர் சங்கர் சார், அது மாதிரி மணிரத்னம் சார், ஏஆர் முருகதாஸ் சாரோட சேர்ந்து படங்கள்
ஏஆர்
அண்ணன் அதுதானே, தேர் லெஜண்ட்ஸ்.
பண்ற மாதிரியான ஐடியா?
அவங்க வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன்.
சார், இப்போ உங்க ரெண்டு பேரோட பர்சனல் லாயர் இங்க இருக்காங்க இல்லைங்களா? மதுரையில் இருக்கக்கூடிய உங்களுடைய காரை எப்போ மீட் எடுக்க?
கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்கு. ஸோ ஃபோனை ஸ்பீக்கர்ல பேசுனதுக்கு இவ்வளோ பண்றது ரொம்ப அநியாயம்னு தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துடுறோம், பொருளும் இருக்கும், மாசம் மாசம் நம்மளும் காசு கட்டிட்டு இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எப்படியாவது இந்த இஎம்ஐயை முடிச்சு விடணும்டான்னு மனசுல ஓடும். ஆனா என்ன நினைச்சு பாருங்க, இஎம்ஐல வாங்கிட்டு வந்த காரும் இங்கதான் நிக்குது, அதை நானும் யூஸ் பண்ணல, மாசம் மாசம் 20-30,000 ரூபாய் கட்டிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வருத்தமா இருக்கு. சீக்கிரமா மீட்டு தந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஃபோன் ஸ்பீக்கர் பேசுனது தப்பு தான். இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் செய்ய மாட்டேன்.
சினிமா துறைக்கு வந்திருக்கீங்க இல்லைங்களா? யூடியூபரா நீங்க இருக்கும்போதோ பைக் நீங்க ரைடரா இருக்கும்போதே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு யார் மூலியமாக வந்து, சினிமான்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் இல்லையா? ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு ஒரு நடிகரை முன்னுக்கு வர விடாம தடுக்கிறதுக்குன்னே ஒரு டீம் இருக்கிறதா வந்து இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்தீங்க. உங்களுடைய வளர்ச்சியை சினிமாவில் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பகைமை எங்கேயும் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லைண்ணா, யார் என்ன தடுத்தாலுமே நம்மளோட முயற்சிகளை நம்ம நிப்பாட்டாத வரைக்கும் நம்ம எங்கேயுமே தோல்வி அடைய போறது கிடையாது. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்னோட முயற்சிகளை நான் விட போறது கிடையாது, அதே மாதிரி தோல்வி அடைய போறதும் கிடையாது.
இவ்வளவு குவாலிட்டியா நீங்க பேசக்கூடிய நபர் வந்து உங்களுடைய முதல் படத்தை நீங்க செலக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு டேரக்டர் நீங்க செலக்ட் பண்ணீங்க.
என்னன்னா இவ்வளோ குவாலிட்டியா பேசுறீங்க, பட் அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் படத்தை அப்படி
என்னைக்கா இவ்வளவு தூரம் நீங்க நல்லா பேசுறீங்க, ஒரு விஷயம் கேள்வி கேட்கும்போது நல்லா ஆன்சர் பண்றீங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது ஒரு டேரக்டரை செலக்ட் பண்ணும்போது முதல் படத்துல தவறு பண்ணிட்டோம் நீங்களே ஃபீல் பண்றீங்க. அது பார்க்கும்போது எங்களுக்கே தெரியுது. அந்த கதைகள் கேட்கும்போது அந்த விஷயங்கள் அவ்வளோ டிராவல் பண்ணுறது உங்களுக்கு தெரியல.
இல்ல தவறு பண்ணிட்டேன்னு என்னைக்குமே நான் நினைக்க போறது கிடையாது. அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணதுனால தான் இப்போ எனக்கு நல்ல ஒரு டேரக்டர் கிடைச்சாரு, நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிடைச்சாங்க, நல்ல ஒரு படம் கிடைச்சிருக்கு. வர 28ஆம் தேதி ரிலீஸ் வரைக்கும் நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ அது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கூட ஒரு டைம் டிராவல் பவர் கிடைச்சு எல்லாத்தையும் போய் மாத்திருவீங்களான்னு கேட்டால் எதையுமே நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான். எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு, வாழ்க்கையில நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த கதையை நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க, அந்த டேரக்டரை ஏன் சூஸ் பண்ணீங்கன்னா, வாய்ப்புகள் ஒண்ணு எனக்கு கொட்டி கிடைக்கல. வாய்ப்புகள் வர்றது ஒண்ணு, அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி முன்னுக்கு வர முடியும்னு தான் நான் முயற்சி பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பண்ணால் ஆல்ரெடி ஒரு படம் பண்ண டேரக்டர் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி நல்ல கதையாக தான் இருந்தது. சரி நம்மளோட ஒரு நடிப்புல நம்ம படம் என்ன எப்படி இருந்தாலும் வாசன் நல்லா பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் கொண்டு வர வைக்கணும்னு தான் நான் ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் அவரோட கதை அவரே ஹீரோவாக பண்ணணும்னு நினச்சிட்டாரு. பட் அது அவர் அப்படி சொல்லி பண்ணியிருந்தா பரவாயில்ல, பட் அவ்வளோ கேவலமாக நடந்திருக்க தேவையில்லை.
இந்த படத்துல
சேலரி டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா? அடுத்த படங்களுக்கு வந்து எவ்வளவு சேலரி வாங்க?
ஆனால் சேலரி எல்லாமே அது இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், எல்லாம் நல்லதே நடக்கும்.
இல்ல, இந்த படத்துல உங்க ஃபாலோவர்ஸ் பிடிக்கிற மாதிரியான பைக் ரேஸ் இந்த மாதிரி இருக்குங்களா?
ஆனா இல்லை, நான் ஆக்சுவலி கதைக்கு என்ன தேவைப்பட்டிருக்கோ அதுதான் வச்சிருக்கோம். ஸோ ஏன்னா இதை நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, டிடிஎஃப் வாசனாலே உங்களை பார்த்து ஃபாலோவர்ஸ் அதாவது எல்லாருமே உங்களுடைய பைக் ரேஸ் உங்களுடைய அந்த இதெல்லாமே பார்த்து அவங்க ரசிக்கிற மாதிரி இருக்கிறதுனால அதுல ஒரு சீன் இந்த மாதிரிலாம் எதுவும் வருதுங்களா?
இல்லை, நான் அந்த மாதிரி எதுவுமே ஸ்பெசிஃபையா எதுவுமே வைக்கல. கதையில கேரக்டருக்கு என்ன தேவைப்பட்டதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே வச்சிருக்காங்க.
சரி,
உங்க
யா,
வாழ்த்துக்கள்.
ஃபாலோவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கிறத அதை சொல்லிட்டு படம்.
நம்ம பசங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, எங்க போனாலும் பார்த்து பத்திரமா சேஃபா போங்க, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. அப்ப சொல்றதுல இருந்து அப்ப சொல்றது அப்ப என்ன சொல்றோம் அதை தான் இப்போ வரைக்கும் சொல்றோம். நல்ல விஷயங்கள் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்கள் விட்டுருங்க. ஏன்னா வாழ்க்கையில நீங்க யாரை பார்த்தாலுமே சரி, ஸோ அண்ணனை பார்த்தாலும் சரி, சாரை பார்த்தாலும் சரி, என்ன பார்த்தாலும் சரி, இல்லை வேற யாரு பார்த்தாலுமே நிறைய குட் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அண்ட் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகளும் இருக்கும். நல்ல விஷயங்கள் எடுத்துருங்க, கெட்ட விஷயங்களை விட்டுருங்க. அண்ட் வர்ற 28ஆம் தேதி நம்மளோட IPL Indian பீனலா படம் ரிலீஸ் ஆக போகுது. மறக்காம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பார்த்துருங்க. நன்றி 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 நன்றி.
ப்ரோ, ஒரு நிமிஷம். மதுரை நீ நார்மலா ஷூட்டிங் வந்ததா இருக்கட்டும், இல்ல கேஸுக்கு வந்ததா இருக்கட்டும், இப்போ இந்த லான்ச்சுக்கு வந்தது எப்படி இருக்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸும்? மதுரை இந்த பீப்புளோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு? ரசிகர்களோட ரெஸ்பான்ஸ்.
அதுதான் மதுரை வரணும்னாலே நான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்காரங்க தான். அது உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அது ரொம்ப செம்மையா அவ்வளோ கனெக்டடா இருப்பாங்க நம்ம பசங்க. ஸோ மதுரை மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இந்த மதுரை பார்த்துருப்பீங்க, இந்த ஃபுட்டு, இந்த பேச்சு வழக்கு, இதுல இந்த பேச்சு வழக்குல உங்களுக்கு என்ன டைலாக் நல்லா பிடிச்ச மாதிரி இருந்தது மதுரை மக்கள் பேசுறது?
அண்ணே அண்ணே அப்படி அண்ணேன்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப பிடிக்கும்.
ஸோ படத்துல நீங்க எந்த டைலாக் நல்லா ரீச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க மக்கள் மத்தியில?
ஏதாவது ஒரு டைலாக் சொல்லலாமா?
அது சரியான ஒரு டைலாக் இருந்துச்சு, ஆனால் அதை தூக்கிட்டோம். அது ஒரு நல்ல ஒரு டைலாக் இருந்தது. எங்க என்னை பார்த்துமாங்க உங்களுக்கு போலீஸ் கேஸ் கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு ஒரு டைலாக் இருந்தது. ஆனால் அதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம், ஏன்னா ஷார்ட் பண்ணுறதுனால.
நீங்க வந்ததுக்கும் அந்த ஷூட்டிங்ஸ் பார்த்த ஒவ்வொரு லொகேஷன் மதுரைக்கு போன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருந்தாங்கல்ல, ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி நன்றி நன்றி.